ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு காலையிலேயே ஒரு அதிர்ச்சி செய்தி RKFIலேருந்து அப்படிங்கிறது தான். ஸோ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த படம் வந்து ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து பயந்துட்டேன், என்னடா அது அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து நான் விசாரிக்கும் பொழுது தான் தெரியுது, கமல் சார் வந்து பேக் அவுட் ஆகல, ரஜினி சாரும் பேக் அவுட் ஆகல, பட் டேரக்டர் சுந்தர் சி அவர்கள் பேக் அவுட் ஆயிட்டார் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நேற்று கூட அவர் சொல்லியிருந்தாரு, இப்போதைக்கு எனக்கு ரஜினிகாந்த் கூட ஒரு வாய்ப்பு திருப்பி கிடைச்சிருக்கு, கமல்ஹாசன் அவர்களுக்கும் நான் ஸ்கிரிப்ட் வச்சிருக்கேன், அவரையும் நான் வந்து இயக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தெரியல, டக்கால்னு ஒரு முடிவு இன்னைக்கு வந்து அறிவிப்பு வருது. அதுவும் என்ன காரணம் அப்படிங்கிறது கரெக்டாக மென்ஷன் பண்ணல. எனக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன் கதை ஃபைனல் பண்ணலையா, இல்லை சேலரி இஷ்யூவா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட டிஸ்கஷன். நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், சுந்தர் சி அவர்களுடைய ஒர்க்கிங் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைன் மட்டும்தான் இருக்கும், சரியா? அதுக்கடுத்து தான் அவர் டெவலப் பண்ணுவார். ஷூட்டிங்கில் போகும்போது அவர் எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிப்பார், அதாவது நல்ல சீன் இருந்தால் ஆட் பண்ணுவார். இதுதான் அவருடைய ஒர்க்கிங் ஸ்டைல். ஏன்னா நான் வந்து அசிஸ்டன்ட் அவர் கூட வந்து ஒரு படம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன், அதனால் நமக்கு வந்து தெரியும் அவருடைய ஒர்க்கிங் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்கிரிப்ட் பேப்பர் எல்லாமே ரெடியாக இருந்தாலும் அவர் ஒன்லைன் வச்சுட்டு அதுக்கடுத்து டெவலப் பண்ணுவார். இன்னொன்று என்னென்னா, 3 படம் அவர் கையில் இருக்குது. ஒன்று அரண்மனை 5, இன்னொன்று மூக்குத்தி அம்மன் 2, இன்னொன்று கலகலப்பு 3. ஸோ 3 படம் வந்து அவர் லைனில் வச்சிருக்காரு. ஸோ அந்த ஒரு ப்ரெஷர்னால இந்த படத்தை அவர் எடுத்ததுக்கு அந்த டேட்டை ஹேண்டில் பண்ண முடியல அப்படிங்கிறது தெரில. ஏன்னா எடுக்கும்போது ஓகே ரஜினிகாந்த் கமல்ஹாசன் படம் சூப்பர் அப்படின்ற மாதிரி வந்து எடுத்துடலாம். பட் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதை எப்படி ஸ்டேபிள் பண்ணுறது, எப்படி ஸ்டெபிலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஸோ அந்த கால் ஷீட் இஷ்யூ தான் ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா RKFI salary ஒருத்தவங்க அவங்க பிரச்சனையே கிடையாது. சிவகார்த்திகேயன் சொல்லியிருக்காரு அமரன் படத்துக்கு, அப்புறம் அதில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க RKFI வந்து பணப்பட்டுவாடா, அது பிரச்சனையே கிடையாது, அதை வந்து கரிச்சு கொட்ட மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அது வந்து காரணம் இருக்காது. கதை ஒன்று, கதை அமைந்திருக்காது, கதை வந்து ஒன்லைன் எழுதி டெவலப் பண்ணும்போது ரஜினிக்கு பிடிக்காம போயிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கதையே வந்து பார்த்தீங்கன்னா உருவாவதற்கான அந்த டிலே வந்து கேட்டிருக்கலாம். அந்த டிலேல இவருடைய படங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். அதனால தான் இவர் வந்து பேக் அவுட் ஆயிருக்கார் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது, சரியா? மற்றபடி தவறான கருத்துக்கள் நம்ம பரப்ப வேண்டாம். ஓகே, அப்போ யார் டேரக்டர் அப்படின்னு சொல்லி அடுத்த காம்படிஷன்ஸ்ல உள்ள வரும் பில்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கட் பிரபு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வரார். ஸோ வெங்கட் பிரபு பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நல்ல ஒரு மாசான ஒரு கிளாஸான ஒரு டேரக்டர். எது வேணாலும் அவர் பண்ண முடியும், அவரால் நல்ல மாசாக கமர்ஷியலாகவும் பண்ண முடியும், கொஞ்சம் கதை உள்ள மாதிரியும் பண்ண முடியும். ஸோ எல்லாத்துக்கும் அவருக்கு டேலண்ட் இருக்குது அப்படின்றதுனால மேபி ரஜினிகாந்த் படத்தை அவர் எடுத்து இயக்குவதாக ஒரு செய்தி வந்து வருது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல, நமக்கு போக போக தான் வந்து தெரியும். அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, ஆனால் இந்த படம் சுந்தர்சி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கண்டிப்பாக சொல்லணும். இது நிறைய பேர் RKFI வந்து குற்றம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த காசு இல்லை அந்த படத்துக்கு அப்படின்ற மாதிரி. டேய், அமரனில் எடுத்த காசு இருக்குது, தக் லைஃப்லையும் வந்து பிரேக் ஈவன் தான், ப்ராஃபிட் தான். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமுடைய அமௌண்ட் இருக்குது. இதெல்லாம் எங்கே போயிருக்கும்? கமல் சார் தான் வச்சிருப்பாரு. என்னடா சும்மா வந்து உருட்டிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எங்கள் ஓரமாக போய் எங்கிட்ட வேற எங்கேயாவது உருட்டுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேவா? ஸோ இவருடைய படம் ட்ராப்புங்க, சுந்தர்சி கிடையாது. இப்போ அடுத்து வேறு இயக்குனர் யார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே, அடுத்து நிறைய செய்திகள் வந்து வந்துருச்சு KS 237 பற்றி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் எண்டில் இதோடைய ஃபஸ்ட்டு ஷெடியூல் வந்து முடியுதுங்க. கமல் சாருடைய கெட்டப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பியர்டில் ஃபுல்லாக பிளாக் தான், ஒயிட்டே கிடையாது, தலையும் பிளாக். அதுக்கடுத்து ஒரு கெட்டப் இருக்குன்னு சொல்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் getups இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் ரொம்ப அந்த தக் லைஃப்பில் மாதிரி பெருசாக தாடி வச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் இல்லாமல், ஏன்னா அது வந்து ட்ரெஸ்ஸும் வந்து செட் ஆகலை, ரொம்ப மணிரத்னம் வந்து ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் பண்ணிட்டாங்க. பட் இதில் வந்து கொஞ்சம் ஹாலிவுட் மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் வந்து உள்ள தலையிடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும். தரமான சம்பவம் இருக்கும். ஏஎல் நிறையா ஒர்க் பண்ணுறாங்களாம். ஸோ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு பெரிய கூஸ் பம்ஸாக இருக்குது. சரியா? அடுத்து மணிகண்டன் அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசும் பொழுது ஹேராமோடைய ஒன் லைன் ஆஃப் கேரக்டர், அந்த செகண்ட் ராம் அப்படின்ற அந்த கேரக்டர் வந்து அன்பே சிவத்தில் அருண் சொல்லுவார்ல, மன்னிக்க தெரிஞ்சவன் தான் இப்போ நீ இவ்வளோ தூரம் வரேன்னு சொல்லிட்டு ஒரு மன்னிப்பு கேட்டு போகிறல்ல, அப்போ நீயும் தான் கடவுள் அப்படின்னு மாதிரி சொல்லுவார்ல. ஸோ அது வந்து தான் அந்த சாக்கெட் ராமோடைய கேரக்டர் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் கரெக்டு தான், ஏன்னா அவரும் அப்படி தான் இருப்பார் அதில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனுடைய ஹேராமுடைய அந்த இது வந்து சரியாக ஒர்க்காக ரீச் பண்ண முடியலன்றதுக்காக அன்பே சிவத்தில் அவர் வந்து வச்சு அதை ரீச் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அது நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மணிகண்டன் சொல்லியிருந்தார் அதை. அது மட்டும் இல்லாமல் அமிதாப் பச்சன் அவர்கள் கைதியின் டைரி படம் அப்பயே யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்தியன் ஆக்டர்னு சொல்லி கேட்கப்ப Kamal Haasan அப்படின்ற பேர் தான் சொன்னாராம். அப்போ எந்த அளவுக்கு இம்பாக்ட் வந்து Kamal sir as an actor வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது இதன் மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து நாயகனுடைய ரீ ரிலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஹிட்டு போல, மல்டிப்ளெக்ஸ்லாம் வந்து செம கூட்டம், நல்ல லாபம், கிட்டத்தட்ட அது ஒரு 5 கோடி ரூபாய் மேலே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அடுத்து தேவர் மகன் ரீ ரிலீஸ் வந்து பிளான் பண்ணுறாங்களாம். அதுவும் எப்படி பண்ணுறாங்களாம், தேவர் மகன் ரிலீஸ் வந்து டப்பிங் பண்ணுறாங்களாம். இப்போ ஒரு பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து கமல் சார் கூட டப்பிங் ஸ்டுடியோல இருந்துச்சு தெரியுமா, அது வந்து தேவர் மகனோட டப்பிங்கா. அந்த படத்துக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக கமல் சார் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதற்கு ஒரு ரீ ரிலீஸுக்கும் வந்து ரெடியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து வரப்போகுது அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துங்க சார். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.